கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை உங்கள் அனைவரையும் தினமெரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் ஜபத்தின் வல்லமை மத்தேயு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார் பொழுது சாய்ந்த பிறகும் அங்கே அவர் தனியே இருந்தார் பிரியமானவர்களே ஜபம் என்பது நாம் இறைவனோடு கொள்ளும் உரையாடல் ஜபம் என்பது நம் தேவைகளின் பையை இறைவனின் முன் விரிப்பதல்ல இதயத்தின் சுருக்கங்களை அன்பினால் விரிப்பது ஜபத்தின் வலிமை விண்ணையும் மண்ணையும் இணைக்கிறது ஜபத்தின் வலிமை பாவத்தையும் புனிதத்தையும் இணைக்கிறது ஜபத்தின் வலிமை அருகதையற்ற நம்மை இறைவனின் அருகிலே சேர்க்கிறது எலியா ஜெபித்தார் விழுந்து கொண்டிருந்த மழை விழாமல் போயிற்று இஸ்ரேலர் ஜெபித்தனர் விழாமல் நின்ற எரிகோ கோட்டை இடிந்து விழுந்தது ஜபம் இயற்கையையும் அடக்கும் செயற்கையையும் உடைக்கும் இயேசுவின் வலிமை அவருடைய இறைத்தன்மையால் வந்ததல்ல அவருடைய ஜபத்தன்மையால் வந்தது ஒரு சிங்கத்தின் பிடரியில் இருக்கும் எறும்பு எதற்கும் கவலைப்படாது அதுபோலதான் ஜெபத்தின் கரத்தில் இருக்கும்போது நாம் கவலைப்பட தேவையில்லை தானியலின் வாழ்க்கை அதைத்தான் நமக்கு சொல்கிறது அவர் இறைவனோடு ஜெபத்தில் தரித்திருந்தார் அதனால் சிங்கத்தின் குகையிலும் அவருக்கு நிம்மதியே கிடைத்தது எரியும் நெருப்பிலும் அவருக்கு அருள் மழையே கிடைத்தது ஜெபம் நம் கட்டுக்களை உடைக்கிறது நம் பிரச்சனைகளை தகர்க்கிறது ஜெபமற்ற வாழ்க்கை போர்க்கருவிகள் போர்க்கருவிகளின்றி போர்க்களம் புகும் வீரனைப் போன்றது தோல்வி நிச்சயம் எனவே ஜெபிப்போம் நம் தேவைகளுக்காக அல்ல இறைவனே நமது தேவை என்பதற்காக அன்பு இறைவா நாங்களும் உம்மை போன்று ஜெபிக்கும் ஜப எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும் இறைவா ஆமேன்